අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
வெற்றி நமதே ஊர் எமதே எனும் துணைப்பொருளில் தேர்தல் பிரசார கூட்டம் அனுராதபுரம் சல்காது மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தி சார்பில் அனுராதபுரம் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் கூட்டம் இடம்பெற்றது. பெரும் எண்ணிக்கையிலானோர் இக்கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர்.
අපි දන්නවා දැන් ගම්බිම් වලට යනකොට ඡන්දෙ ටිකක් උණුසුම අඩු වෙලා තියෙනවා නේද?
நாம் கிராமங்களுக்கு செல்லும் போது எங்களுக்கு தெரிகிறது நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்பது.
ඇයි? අපි දිනලා ඉවරයි. එහෙම නේද තියෙන්නේ සාමාන්‍ය.
தேர்தல் களம் பரபரப்பாக இல்லாத போதும் 6ஆம் தேதி தேர்தல் வாக்குப்பெட்டிகள் திசை காட்டியினால் நிரப்பப்படும் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
දැන් දිනලා ඉවරයි. ඉතින් ටිකක් රස්නේ අඩුයි. හැබැයි රස්නේ අඩු වුණාට හැමෝම දන්නවා 6 වෙනිදාට ගමේ පෙට්ටියේ ඡන්ද ටික මාලිමාවට වැටෙන්නේ කියලා හැමෝම දන්නවා.
60 மாதங்களுக்கு எங்களுக்கு ஆட்சி அமைக்க அனுமதி வழங்கியுள்ளீர்கள். இந்த 5 மாதங்களில் எதிர்க்கட்சி நிர்மூலமாகியுள்ளது. 60 மாதங்கள் ஆகும்போது இவர்களை அருங்காட்சியகங்களிலேயே தேட வேண்டி வரும்.
අපිට මාස 60කට මේගොල්ලෝ හොයාගන්න වෙන්නේ කෞතුකාගාර වලින්, ඉතුරු වෙන්නේ නෑ. ඉතුරු වෙන්නේ නෑ.
ආ? සැකයක් තියෙනවද? එහෙනම් ඉතින් කතා කරන්න දෙයක්වත් නෑ. නොවැම්බර් මාසයේ 14 වෙනිදා මහජනපති මෙතන මම හිතන්නේ අද රැස්වීමක් තියලා අනුරාධපුරයේ ජනතාවගෙන් ඉල්ලා හිටියා පාර්ලිමේන්තුව සුද්ධ කරන්න කියලා.
நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பொதுத் தேர்தலில் இந்த இடத்திலேயே ஒரு கூட்டத்தை நடத்தி பாராளுமன்றத்தை தூய்மைப்படுத்துமாறு அனுராதபுரம் மக்களிடம் கூறினேன். இவ்வாறான தூய்மைப்படுத்தல்
හරිද? නේද?
நான் நினைக்கின்றேன் ஒருவர்தான் இங்கு இருக்கிறார் என்று.
මම හිතන්නේ කෙනා මෙතන තියෙනවා.
நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தேசிய மக்கள் சக்தியான எம்மீது நம்பிக்கை வைத்து எங்களுக்கு வாக்களித்துள்ளார்கள்.
ඒ කියන්නේ මොකද්ද? මේ රටේ සාතිශය බහුතර ජනතාවක් ජාතික ජන බලවේගයේ අප කෙරෙහි විශ්වාසය තබලා අපිට ඡන්ද දීලා තියෙනවා.
பஸ் வண்டிகள் பயணிக்கும் சகல வீதிகளையும் இந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் அபிவிருத்தி செய்ய உள்ளோம்.
බස් රථ ධාවනය කරන සියලු පාරවල් අපි හදන්න තීරණයක් අරන් තියෙනවා මේ අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ.
சுற்றுலா தொழில்துறையை கட்டியெழுப்புவதற்கு புதிய இடங்களை கண்டறிய வேண்டும். எமது நாட்டின் முதலாவது ராஜதானியாக அனுராதபுரம், முதலாவது வாவியாக பசவக்குளம், மாநகர நிர்மாணங்கள் என பெருமைக்குரிய வரலாறு உள்ளது.
අලුත් තැන් හඳුනා ගන්න ඕන සංචාර කර්මාන්තය ගොඩනගන්න. අන්නේ අලුත් තැනක් හැටියට අපේ රට පළමු රාජධානිය අනුරාධපුර, පළමු වැව බසවක්කුළම වැව, මහා නගර නිර්මාණය, මහා ප්‍රෞඪ ඉතිහාසය මේ අනුරාධපුරේ නියෝජනය කරනවා.
எனினும் வலுவான சுற்றுலா தலமாக அனுராதபுரத்தை கட்டியெழுப்ப முடியாமல் போயுள்ளது. அபரணை செல்லும் போது இந்த வழியாகத்தான் செல்கின்றார்கள்.
හැබැයි අපිට ශක්තිමත් ලෙස අනුරාධපුරය සංචාරක ගමනාන්තයක් බවට පත් කරගන්න බැරි වෙලා තියෙනවා.
ஆனால் ஓர் இரவு கூட இங்கு தங்குவது இல்லை. அதனால் இந்த அனுராதபுரத்தை மீண்டும் அனுராதபுரமாக கட்டியெழுப்பி இங்கு உள்நுழையும் போது பழமையான பெருமைக்குரியவை வெளிப்படுத்தப்பட வேண்டும்.
මං හිතන්නේ එක රැයක්වත් ඉන්නේ නෑ, අබරණ යන ගමන් ගොඩ වෙලා යනවා.
பழைய ராஜதானிகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும்.
ඒ නිසා අපි මේ අනුරාධපුරේ යලි අනුරාධපුරය ලෙස ගොඩනගනවා.
புதிய நகர திட்டமிடலை அனுராதபுரத்துக்காக தயாரிக்க உள்ளோம்.
මතක තියාගන්න.
இந்திய பிரதமர் மோடி இங்கு வருகை தந்த போது இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான முழு தொகையையும் ஒதுக்கீடு செய்ய இணக்கம் தெரிவித்துள்ளார்.
අනුරාධපුරයට ඇතුල් වෙනකොට පරණ ප්‍රෞಢත්වය පේන්න ඕන. පරණ ශිෂ්ටාචාරය පේන්න ඕන. පරණ රාජධානි ඉස්මතු වෙන්න ඕන.
பணமும் திட்டமும் இருக்கிறது.
ඒ නිසා අපි අලුත් නගර නිර්මාණ සැලැස්මක් අනුරාධපුරයට අපි හදනවා.
நாம் ஆட்சிக்கு வரும்போது 15,000 ரூபாவாக இருந்த உர நிவாரணத்தை தற்போது 25,000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். ஒரு நாள் நிவாரணம் தாமதித்தவுடன் கண்ணீர் வடிப்பவர்கள் இருக்கிறார்கள்.
ඉන්දියානු මෝදි අග්‍රාමාත්‍යතුමා සහභාගී වුණු වෙලාවේ ඒ සැලැස්ම ක්‍රියාත්මක කිරීම සඳහා ඉන්දියානු රජය ආධාරයක් ලෙස මුළු මුදල්ම වෙන් කරන්න එකඟ වෙලා තියෙනවා.
உர நிவாரணத்துக்கு நாம் முழுமையாக பணத்தை ஒதுக்கீடு செய்துள்ளோம். இந்த சிறுபோகத்திற்கு விவசாய திணைக்களத்தினால் உரிய ஆவணங்கள் தயாரிப்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டது.
සල්ලි තියෙනවා, සැලැස්ම තියෙනවා.
அண்மையில் அனுராதபுரம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வந்தோம்.
සාමාන්‍යයෙන් අපි එනකොට පොහොර රුපියල් 15,000 සහනාධාරයක් තිබ්බේ.
இந்த நீர்ப்பாசன திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தேவையான நிதி தொடர்பில் வினவினோம்.
ඒක අපි 25,000 දක්වා ඒ සහනාධාරය වැඩි කළා.
3000 மில்லியன் வேண்டுமென நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் குறிப்பிட்டார்.
සහනාධාරය දවසක් ප්‍රමාද වුණොත් අඬන කට්ටිය ඉකි ගහනවා.
3000 மில்லியனையும் தருவதாக கூறினேன்.
අපි පොහොර සහනාධාරයට මුළුමනින්ම සල්ලි වෙන් කරලා තිබුණා.
அதன் பின்னர் நிதியமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். 3000 அல்ல 2000 மில்லியன் ரூபாய் போதும் என்று ஒதுக்கப்பட்ட பணம் அதிகமாகும் நிலை காணப்படுகிறது.
යල්කන්න. ප්‍රමාදයක් ඇති වුණේ. ගොවි ජන සේවා දෙපාර්තමේන්තුවෙන් අවශ්‍ය ලේඛන අවශ්‍ය ප්‍රමාණය හදලා දෙන්න අසමත් වුණා කාලේ.
ஏனைய மாவட்டங்களில் உள்ள அதிகாரிகளை இங்கு கொண்டு வந்து விசேட திட்டமாக இந்த பணத்தை டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் செலவிட்டு நீர்ப்பாசன மறுசீரமைப்பை மேற்கொள்ள திட்டங்களை தயாரித்துள்ளோம்.
ඇත්ත. දැන් ඒක ටිකක් ඉවරයි හොඳේ. අපි පහුගියදා අනුරාධපුර දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ආවා. ආපු වෙලාවේදී අපි ඇහුවා මේ වාරි මාර්ග හදන්න සල්ලි කොච්චර ඕනද කියලා ඇහුවා.
முன்னர் அரசியல் விமர்சகர்கள் என இருந்தார்கள், இப்போதும் இருக்கிறார்கள்.
ආපු වෙලාවේදී වාරි මාර්ග අධ්‍යක්ෂකතුමා කිව්වා
அவர்கள் அரசியலில் ஈடுபட மாட்டார்கள். நாட்டின் அரசியல் நிலைமைகளை அவதானித்து தொலைக்காட்சி கருத்துக்களை வழங்குவதோடு பத்திரிகைகளுக்கு எழுதுவார்கள். கட்சிகள் புறம்பாக இருக்கும். ஆனால் இப்போது கட்சிகள் அனைத்தும் விமர்சகர்களாக மாறியுள்ளன. இவ்வாறு செய்தால் இப்படி நடக்கும். விமர்சகர்கள் மாத்திரம்தான். செய்தி அறிக்கைகளை பாருங்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். தொலைக்காட்சியில் அவ்வாறு அழுதால் வீட்டில் எந்தளவு அழுவார்கள் என்று எனக்கு என்ன தோன்றுகிறது.
හතේ ප්‍රවෘත්ති වලට බලන්න ගිහිල්ලා. අඬනවා. මට වෙලාවක හිතෙනවා ටීවී එක ඉස්සරහා ඔච්චර අඬනවා නම් ගෙදර කොච්චර අඬනවද කියලා.